நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது வண்ணமயமான ஒரு அழகான பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய மலை சார்ந்த ஒரு கிராமத்தை தேடி தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கிராமத்தை பற்றிய ஒரு தகவலும், இங்க வந்து ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வணக்கங்க, உங்க பேருங்க?
ஆ வணக்கம். சுஜித்.
ஆஹ் நீங்க இது இந்த ஊர் பேர் என்னங்க?
ஏழு சொல்லிண்ணா.
ஏழு சுழி, அதுதான் உங்களுடைய ஊர் பேர்.
ஆ.
இது என்ன மாவட்டத்துல இருக்கு? உங்களுடைய பஞ்சாயத்தின் பேர் என்ன?
கோயம்புத்தூர் மாவட்டங்க, மருதூர் பஞ்சாயத்து.
ஆஹ் மருதூர் பஞ்சாயத்துல இது இருக்கு.
ஆ.
இப்போ இங்க ஒரு கோவில் இருக்குங்களே, இந்த கோவில் பேர் என்னங்க?
ஆமாங்க. முத்துமாரியம்மன் கோயில்.
முத்துமாரியம்மன்.
ஆ.
குடிசை வடிவுல தான் இந்த கோவில் இருக்குது.
ஆ.
ஆஹ் இந்த கோ- கோவில் வந்து நீங்க எத்தனை ஆண்டுகளா இதே வடிவுல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு பதினாறு வயசு ஆச்சுன்னா பதினாறு பதினாறு வருஷமாவே இந்த கோயில் பார்த்துட்டு தாங்கண்ணா இருக்கிறோம்.
ஆ, இப்படிதான் இருக்குங்களா?
ஆ இப்படிதான் இருக்குங்க.
ஓ,
இப்பதான் கட்டுறக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ.
இது எனக்கு தெரிஞ்சு பதினாறு வயது வருஷமாவே இந்த கோயில் இப்படிதான் இருக்குங்க.
எப்பவுமே இதே மாதிரிதான் இருக்கா?
ம் இது மாதிரி தான் இருக்குங்க.
ஆ.
இப்பதான் கட்டுறக்கு ஆர இது கட்டுறக்கு ஆரம்பிச்சுங்க கூட ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆச்சுங்க.
ஓ.
இனிமே இப்பதான் கட்டுறாங்க.
ஓ. இது சிலை வடிவம் வந்து ஆரம்பத்துல இருந்து இதே சிலை வடிவத்துல தான் இருக்குங்களா?
வேற மாதிரி. ஆமாங்க. ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் இருக்குங்க.
ஓ, இப்படியே தான் இருக்கு.
ஆமாங்க.
அஹ் சரி, இந்த கோவில்ல வந்து எப்ப வந்து திருவிழா எல்லாம் நடக்குங்க?
இது மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குங்க.
எப்போ, எந்த டைம்ல நடக்குங்க?
இது கரெக்டா கரெக்டா தெரியலங்க.
ஆடி மா- ஆடி மாசம்லாம் நல்லா கோ- எல்லா இடத்துலயுமே கோவில்ல விசேஷங்கள் நடக்கும்.
ஆ.
நம்ம கோவில்
ஆ ஆடி மாசம்ல கம்மங்கூழ் ஊத்துவாங்க.
அது நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்க.
குண்டம் வந்து போடுறதா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. குண்டம் வந்து எப்படின்னா, இந்த கோயில் கட்டுனதுக்கு அப்புறம் நல்லபடியா கட்டிட்டா போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் தெரியலைங்கண்ணா.
ஆ.
போட்டா போடுவாங்க.
பக்கத்துல பக்கத்துல அந்த கோ அந்த குண்டம் இறங்குறதுக்கு வந்து எப்படிங்க, முன்னாடியே ஏற்பாடு பண்ற மாதிரிங்களா?
கட்டி. இது எப்படின்னா, அந்த கோயில் கட்டுன்னு க நல்லபடியா கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் குண்டம் போடுறதா சொல்லியிருக்காங்க. அது கட்டினா தானுங்க தெரியும்.
அது எப்படின்னு தெரியும். இந்த கோவிலுக்கு வ- வந்து யார் யார் வருவாங்க அடிக்கடி?
ஆ கட்டினா தானுங்க. யார் யாருன்னா, ஊர் கவுண்டர் வருவாங்க, மணியாரர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க.
ஆ. இந்த கோவிலுக்கு வந்தா நமக்கு என்ன, அதாவது எல்லாரும் கோவில்லையும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சா நமக்கு ச- நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இந்த மாரியம்மன் கோவிலுக்கு வந்தா நமக்கு என்ன வேண்டுனா நிறைவேறும்னு ஏதாவது தெரியுங்களா?
அது தெரியலைங்க.
அது தெரியல.
தெரியலைங்க. ஆ.
ஆ.
கும்பிட்றவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும்.
ம்.
நீங்க இங்க கோயிலுக்கு அடிக்கடி வருவீங்களா?
ஆ கண்டிப்பா வருவேங்க.
வருவீங்க.
எப்பவுமே இங்கே தான் இருப்போம். மூணு மணிக்கு மேல இங்கே தான் இருப்போங்க.
ரெண்டு படி நீங்க தான் ஜாலியா இருக்கீங்க. இந்த மரத்தோட பேர் என்னங்க?
ஆலமரங்க. ச்சீ அரச மரங்கண்ணா.
ஜாலியா
ச்சீ ஆலமரம் ஆலமரம்.
ம், ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க, என்ன மரம்?
ஆலமரம்.
எப்படிங்க அது?
இங்க ஒரு அரச மரம் இருந்துச்சு. அது வெட்டிட்டாங்கண்ணா. இங்க ஒரு அரச மரம் இருந்துச்சு.
ஆ, எல்லாம்
அது வெட்டிட்டாங்க. இது ஆலமரம்ண்ணா.
ஆலமரம்.
ஆ கோயில் கட்டுறாங்கிறம்போது அதை வெட்டிட்டாங்க. அந்த லாரி நிக்கிற இடத்துக்கு இருந்துச்சுங்க.
இல்ல நிறைய பேர் அந்த குழந்தை இல்லாதவங்க கூட அங்க ஏதாவது க தொட்டில் மாரி கட்டி விட்டுருக்காங்க. அத நான் பார்த்தேன்.
ஆ, ஆ.
அந்த மாரியும் கட்டி விடுவாங்களா?
கட்டி விடுவாங்கண்ணா. அது அவங்க அவங்க விருப்பங்க தாங்க.
விருப்பம் தான்.
கட்டி விடுவாங்க.
ஆ இன்னும் கோயில் வந்து நல்லா நல்லா கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும் இல்லைங்களா?
ஆ சூப்பரா இருக்குங்க. இதுக்கு மேல கட்டிட்டாங்கன்னா சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்க.
சரிங்க ப்ரோ. நிறைய தகவல் சொன்னீங்க.
ம்.
நன்றி. வணக்கம்.
சரிண்ணா, சரி. Thank you.